ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புணர்ச்சியில் எழுத்து வகையால் சொற்கள் நான்கு வகைப்படும் அப்படின்னு பாக்ஸில் ஒரு நாலு வகை கொடுத்துருப்பாங்க. இதை பொறுத்து கையில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்க பார்க்கலாம். நமக்கு புணர்ச்சி அப்படின்னாலே தெரியும், நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் சேரும் சேர்க்கையே புணர்ச்சி அப்படின்னு படிச்சிருப்போம். இங்கே பாருங்கள், இது நிலைமொழி, கூட்டல் குறிக்கு அடுத்ததாக இருக்கிறது வருமொழி. இங்கே எழுதியிருக்கேன் பாருங்கள். இங்கே உயிரீறு மெய்யீறு உயிர் முதல் மெய் முதல் அப்படின்னு இருக்குது. உயிர் ஈறு அப்படின்னா ஈறு அப்படிங்கிற சொல்லை வந்து பார்த்தாலே அது நிலைமொழி அப்படின்னு அர்த்தம். முதல் அப்படின்னு வருது அப்படின்னா அது வருமொழியை குறிக்குதுன்னு அர்த்தம். இப்போ நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லும் போது ஈஸியாக புரியும் பாருங்கள். கலை கூட்டல் அழகு, அப்போது கலை அப்படிங்கிறது நிலைமொழி. இங்கே பாருங்கள் என்ன இருக்குது, உயிர் ஈறு. இந்த லை நிலைமொழியோடைய இறுதி எழுத்து லையை பிரித்தோன்னா இல்லு கூட்டல் ஐ அப்படின்னு வரும். அப்போது ஐ அப்படிங்கிறது உயிர் எழுத்து, அதனால் உயிர் ஈறு, அதாவது நிலைமொழியோடைய இறுதி எழுத்து ஐ அப்படின்னு உயிர் எழுத்தில் வர்றதுனால உயிர் ஈறு. அடுத்தது மண் கூட்டல் குடம், மெய்யீறு. நிலைமொழியோட ஈற்று எழுத்து இன் மெய்யெழுத்தில் இருக்குது, அதனால் மெய் ஈறு. வாழை கூட்டல் இலை, இங்கே பாருங்கள் உயிர் முதல். அப்போ முதல் அப்படின்னா வருமொழியை பார்க்கணும். முதல் எழுத்து ஈ உயிர் எழுத்தில் இருக்குது, அதனால் உயிர் முதல். அடுத்தது இங்கே மெய் முதல், முதல்னு கொடுத்துருக்காங்க, அப்போ நம்ம வருமொழியை தான் பார்க்கணும். முதல் எழுத்து மா அப்படின்னு இருக்குது, மெய்யில் இருக்குது, அதனால் மெய் முதல். ஸோ இதுதான் என்ன அப்படின்னா புணர்மொழியின் இயல்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எக்ஸாமில் பொறுத்து கையில் கொடுத்துட்டு கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதை படிச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் அடுத்து இருக்கிற இந்த பாக்ஸை நம்ம பார்க்கலாம். Thank you.